இந்தியாஅமெரிக்கா இடையே நல்லெண்ணம் கலாசாரத்தை வலியுறுத்தும் வகையில் அமெரிக்க ரோட்டரி நல்லெண்ண தூதர்கள் மதுரை வருகை. மதுரை விமான நிலையத்தில் பாரம்பரிய முறையில் மாலை அணிவித்து மஞ்சள் கொத்து வழங்கி சிறப்பான வரவேற்பு. சர்வதேச அளவில் உலக நாடுகளிடையே நட்புணர்வு மற்றும் கலாச்சார உறவுகள் குறித்த ரோட்டரி நட்புணர்வு மற்றும் நல்லெண்ண தூதர்கள் மதுரை வருகை. அமெரிக்காவை சேர்ந்த ரோட்டரி முன்னாள் ஆளுநர்கள் ஜெனி குர்பிலிப்பி லெமோஸ் உட்பட 7 பேர் கலாச்சார நட்புணர்வு பயணமாக மதுரை வருகை. மதுரை விமான நிலையம் வந்த அமெரிக்க கலாச்சார நட்புணர்வு நண்பர்களுக்கு ரோட்டரி மாவட்ட ஆளுநர் ராஜா கோவிந்தசாமி தலைமையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. மதுரை விமான நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்வில அனைத்து ரோட்டரி சங்கங்களின் சார்பில் வரவேற்பு குழு தலைவர் ரவி பார்த்தசாரதி வினோதன், மதுரை அனைத்து ரோட்டரி சங்கங்களின் தலைவர்களின் ஒருங்கிணைப்பாளர் தாஸ், செயலாளர் பிரவீன்குமார், மதுரை ஜல்லிக்கட்டு ரோட்டரி சங்க தலைவர் நெல்லை பாலு, செயலாளர் கதிரவன் மற்றும் நிர்வாகிகள் சால்வை அணிவித்தும் மஞ்சள் கொத்து கொடுத்தும் அவர்களை வரவேற்றனர். மதுரை விமான நிலையத்தில் வரவேற்பை பெற்றுக்கொண்ட அவர்கள் தமிழர்களின் பாரம்பரியத்தை போற்றும் வகையில் பொங்கலோ பொங்கல் என மகிழ்ச்சி பொங்க கூறினர். மதுரை வந்த அமெரிக்க நாட்டை சேர்ந்த ரோட்டரி சங்கத்தினர் மதுரை மக்களுடன் பொங்கல் பண்டிகையை கொண்டாடி மகிழ்ந்திடவும் ரோட்டரி மாவட்டம் 3000 சார்பில் நலத்திட்டங்கள் மற்றும் செயல் திட்டங்கள் குறித்து ஆலோசிக்கவும் உள்ளனர். தொடர்ந்து அவர்கள் நமது கலாச்சாரம் பண்பாட்டை அறிந்து கொள்ளவும் கிராம மக்கள் பொங்கல் விழாவில் கலந்து கொள்ள உள்ளனரதோடு தமிழரின் வீரவிளையாட்டாக கருதப்படும் பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியை காணவும் வருகை புரிந்துள்ளனர்.
நீங்க வாங்க கவர்னர்.
So
நீங்க இல்லாம இருந்தா நல்லா இருக்கும். நீங்க வாங்க கவர்னர், பக்கத்துல வாங்க.
we're here for 10 days, and we're a group of 7 people, and some of the Rotarians from here will also come and visit us in San Diego, California in April.
Governor சேர்த்து எடுங்க.
So that's why it's called an exchange. And for some of us, we have been multiple times to India already. For myself, for instance, the first time in southern India, but Janice was here, has been to this district, this part of India, multiple times already. So she's helping us a lot. <clears throat>
பொங்கலுக்காக மட்டும் வந்திருக்காங்க.
Governor கேட்டு.
நிறைய சேவை திட்டங்கள் ரோட்டரி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக மனநல நோயாளிகளுடைய திட்டத்திற்கு 10 வருஷத்துக்கு முந்தைய இவங்க நிதி கொடுத்தவர்கள் டாக்டர் ஜானிஸ், அவங்க டாக்டர், அவங்க கணவரும் வந்து இப்போ அவங்க அது மதுரையில், திண்டுக்கல்ல, துறையூரில் நடந்துகிட்ருக்குது. அதை பார்க்குறதுக்கு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி ஸ்கின் பேங்க் இங்கே இருக்குது. அதே மாதிரி நம்முடைய அருங்காட்சியகம் பக்கத்தில் ஒரு ஸ்டடி சென்டர் ஒன்று நடத்திட்டுருக்குறோம். மாநகராட்சி இடத்துல பாராளுமன்ற உறுப்பினர் கொடுத்துருக்கிற உதவியில் நம்ம பராமரிச்சிட்ருக்குறோம். இம்மாதிரி சேவை திட்டங்கள், குளம் தூர்வாரின விஷயங்கள் இதெல்லாம் பார்க்குறதுக்காகவும் ஒவ்வொரு ஊர்லேயும் இது எப்படிலாம் நடந்துட்டுருங்கிறத பார்த்துட்டு அவங்க இருக்கிற போது குறிப்பாக பொங்கலுக்கு மறுநாள் பாலமேடில் போய் ஜல்லிக்கட்டுக்காக அங்கே இருந்து அந்த கேலரியில் இருந்து பார்க்குறதுக்கும், அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு தோட்டத்தில் போய் இருந்து கிராம மக்களோடு இருந்து பார்த்துட்டும், கடம்பவனம் அப்படிங்கிற பண்பாட்டு மையத்தில் போய் அங்கேயும் இருந்து பொங்கல் விழா கொண்டாடிட்டும், தம்முடைய நாட்டினுடைய அவங்க நாட்டிலையும் thanks giving உண்டு. முதல்ல அவங்க ஐரோப்பாவிலேருந்து குடியேறி பயிர் வளர்த்து படையல் வச்சு வான்கோழியெல்லாம் சமைச்சு சாப்பிட்டு இறைவனுக்கு பண்ண அதே பொங்கல் நமக்கு இப்போ இங்கே வந்துருக்கிறதுனால அதை பார்க்க வந்திருக்கிறோம். ஊடகத்திற்கு நன்றி. எப்போதும் போல உதவி.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.